Tamil cine cafe நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். டாடா வெற்றிக்கு பின்னர் கவின் நடிக்கும் படங்களுக்கு அதிக எதிர்பார்ப்பு காணப்படுகிறது. அப்படி அதிக எதிர்பார்ப்புடன் வெளியாகியுள்ளது ஸ்டார் திரைப்படம். பியார் பிரேமா காதல் படம் மூலம் கவனம் ஈர்த்த இயக்குனர் இளன் ஸ்டார் படத்தை இயக்கியுள்ளார். கவினுடன் அதிதி போகங்கர், பிரித்தி முகேந்தன், லால் உள்ளிட்ட பலர் நடிக்க யுவன் இந்த படத்துக்கு இசையமைத்துள்ளார். சில தினங்களுக்கு முன்னர் வெளியான ஸ்டார் ட்ரெய்லர் படத்துக்கு பெரிய எதிர்பார்ப்பை கொடுத்திருந்தது. அதேபோல் ஸ்டார் புரோமோஷன் நிகழ்ச்சிகளும் இந்த படத்துக்கு செம்ம ஐயப் கொடுத்திருந்தன. இதனால் ஸ்டார் படத்துக்கான ஆன்லைன் புக்கிங் தாறுமாறாக காணப்பட்டது. இந்நிலையில் ஸ்டார் படத்துக்கு கலவையான விமர்சனங்களே கிடைத்துள்ளன. கவின் தடைகளை கடந்து ஹீரோவானாரா இல்லையா என்பதுதான் படத்தின் ஒன்லைன். அஜித்தின் முகவரி உட்பட பல படங்கள் இதே ஸ்டைலில் வெளியாகியுள்ளன. ஹீரோவாகும் கனவுடன் வலம் வரும் கவின் ஒரு விபத்தில் சிக்கிவிடுகிறார். அதனால் கவினின் முகத்தில் காயம் ஏற்பட அவரது ஹீரோ கனவு கேள்விக்குறியாகிறது. அதன் பின்னர் என்ன ஆனது என்பதை காமெடி, காதல், எமோஷனல் என கலந்து கட்டி கொடுத்துள்ளார் இயக்குனர் இளன். அதே நேரம் ஏற்கனவே பார்த்து பழகிய கதையாக இருந்தாலும் கவின் அதில் துணிந்து நடித்துள்ளார். மேலும் கவினின் நடிப்பு செம கிளாஸாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் யுவன் தனது பின்னணி இசையில் உருக வைக்கிறார். இவர்களை கடந்து அதிகம் கவனம் ஈர்த்துள்ளது கவினின் அப்பாவாக நடித்துள்ள லால்தான். இயக்குனர் இளனின் அப்பா ஸ்டில் பாண்டியன். ஆரம்பத்தில் நடிகராக வேண்டும் என்ற கனவுடன் சினிமா உலகில் அடியெடுத்து வைத்தவர். அவரால் ஹீரோவாக முடியாமல் போக ஸ்டில் போட்டோகிராஃபரானார். அதனால் தனது மகன் இளனை திரையுலகில் அறிமுகம் செய்திட முயற்சி செய்தார். இதனையெல்லாம் ஸ்டார் படத்தின் புரமோஷன் நிகழ்ச்சியில் ஸ்டில் பாண்டியன் பேசியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இது அப்படியே ஸ்டார் படத்தின் கதையாக உருவாக்கியுள்ளார் இளன். ஆனாலும் 3 காட்சிகளில் ரசிகர்களுக்கு தரமான கூஸ் பம்ப்ஸ் இருக்கும் எனவும் நெட்டிசன்கள் கமெண்ட் செய்துள்ளனர். இன்னும் சிலரோ ஸ்டார் பில் குட் மூவியாக உருவாகியுள்ளது என்றும் மலையாள சினிமா ஸ்டைலில் இருப்பதாகவும் கூறியுள்ளனர். ஒட்டுமொத்தமாக ஸ்டார் படம் எதிர்பார்த்த அளவில் இல்லை என்றாலும் ஒரு முறை பார்க்கலாம்.